யோபுவின் புஸ்தகம் 19வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கலாம். 19ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோபுவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 19ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? இதோ கொடுமை என்னை கொடுமை என்று கூப்பிடுகிறேன், கேட்பார் ஒருவரும் இல்லை. கூக்குரல் இடுகிறேன், நியாயம் விசாரணை இல்லை. நீங்கள் அப்படியே 13வது வசனத்துக்கு வாருங்கள். 13, என் சகோதரனை என்னை விட்டு தூரப்படுத்தினார், எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு அந்நியராய் போனார்கள், என் பந்த ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள், என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியராக எண்ணுகிறார்கள், அவர்கள் பார்வைக்கு நான் பரதேசியானேன். நான் என் வேலைக்காரனை கூப்பிடுகிற போது அவன் எனக்கு உத்தரவு கொடான், என் வாயினால் நான் அவனை கெஞ்ச வேண்டியதா இருக்கிறது. அடுத்த வசனம். என் சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டிருக்கிறது, என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக நான் பரிதபிக்கிறேன். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த யோபுனுடைய வாழ்க்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பட்டு போன ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். இதுவரைக்கும் ரொம்ப ஹை பொசிஷன்ல, அதை இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்களான்னு தெரியும், எல்லாருக்கும் முன்னாடி நல்ல பேர் எடுத்து எல்லாருமே அவனை கனம் பண்ணி எல்லாருமே அவனை போற்றி, இப்போ அவனுடைய வாழ்க்கை இப்பொழுது பட்டு போயிற்று. வேதம் சொல்லுது, அவனுடைய மனைவி, என் மனைவி, என் சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டு இருக்கிறது. அதை வந்து ரொம்ப விளக்கமா நம்ம தியானிச்சோம் அப்படின்னா ரொம்ப பெருசா இருக்கும். அவன் கூட உறங்கினா, அவன் கூட படுத்திருந்த, அவனிடத்துல பிள்ளைகளை பெற்ற அவருடைய மனைவிக்கு அவருடைய சுவாசம் வித்தியாசமா தெரியுது. அவ்வளவு பாடுகளை அவர் சுமந்துட்டு இருக்கிறாரு. அப்படி பட்டு போன அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் திரும்பவும் துளிர்க்க பண்ணாரு. எப்படி துளிர்க்க பண்ணாருன்னா, எல்லாரும் அவனுக்கு இதற்கு முன்பாக அவனுக்கு கிடைத்ததை விட ஒரு மடங்கு அவனுக்கு என்ன கொடுத்தாருன்னா, கர்த்தர் அவனை இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இரட்டத்தனையா ஆசீர்வதிச்சார். பொதுவாக நான் நம்புறேன், ஒரு மரம் பட்டு போய் திரும்ப அந்த மரம் வளருமையானால் அந்த மரத்திற்கு கொடுக்கப்படுகிற உரம், அந்த மரத்துக்கு கொடுக்கப்படுகிற ஊட்டச்சத்து இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதில்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுக்கப்படும், அதிகமாகவே கொடுக்கப்படும். அதான் நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னா, கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிறவர், மெதுவாய் நடத்துகிறவர், பலவீனமானவர்களை தனியா கேர் பண்றவர், பலன் உள்ளவர்களை அல்ல, பலவீனமானவர்களை, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிற கர்த்தர். அப்போ பட்டு போன உங்களுடைய விருட்சத்தை ஆண்டவர் திரும்ப துளிர்க்க பண்ணுவாரானால், நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, எக்ஸ்ட்ரா எல்லாரை விட இன்னொரு மடங்கு கேரை கர்த்தர் உங்களுக்கு அதிகமாய் தருவார் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா? நான் நம்புறேன், நான் அனுபவிச்சிருக்கிறேன் அந்த என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என் குடும்பத்தில் இருக்கிற, என் வம்சத்தில் இருக்கிற, என்னை சுற்றி இருக்கிற எல்லாரை பார்க்கலும் எனக்கு ஒரு பெர்சன்டேஜ் கர்த்தர் அதிகமாக தாங்க செய்றாரு.
என்ன ஒரு படி அதிகமாக தாங்க ஆண்டவர் கேர் எடுக்கிறாரு. என்ன ஒரு படி அதிகமாக தாங்க ஆண்டவர் பார்த்துக்கிறாரு. எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் நான் நம்பும் போது நம்புறேன், ஆண்டவர் எல்லாரையும் விட 1% அதிகமாக வைக்கிறார், அதிகமாக கேர் எடுக்கிறார். ஓகே, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா. நான் நம்புறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாள் பட்டு போனதுனால், ஒரு நாள் எல்லாராலையும் தூக்கி எறியப்பட்டதுனால், ஒரு நாள் உங்களுக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சதுனால ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, இனி அந்த ஃபீலே உங்களுக்கு வராதபடி ஆண்டவர் உங்களை எல்லாரையும் விட ஒரு மடங்கு அதிகமாய் உங்களை கவனம் செலுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க குடும்பத்தில் 1000 பேர் இருந்தாலும் நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேர் ஒன்று எடுக்க போறாரு. இங்க இருக்கிற நம்ம நிறைய பேர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரை போல அல்ல, நம்ம ஆண்டவர் நம்மளை எக்ஸ்ட்ரா கேர் எடுத்திருக்கிறாரு. நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்திருக்கிறாரு. அவர்களை போல அல்ல, நம்மை விசேஷமாய் கர்த்தர் தனியாக நம்மளை கண்டதினால், தனியாக நம்மளை அணைச்சதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த விசுவாசத்துல நம்ம இடராம நிக்கிறோம். இல்லைன்னா என்றைக்கோ ஒன்றுமில்லாமல் போயிருப்போம். கர்த்தர் நம்மை மெதுவாய் கர்த்தர் நடத்துகிறார். ஹல்லேலூயா. சோ நம்பர் 3, மூன்றாவதாக இந்த மாதம் நமக்கு என்ன ஆசீர்வாதம் வரப்போகுது அப்படின்னா, ஆண்டவர் உங்களை எக்ஸ்ட்ரா கர்த்தர் உங்களை பார்க்க போகிறார். ஹல்லேலூயா. இன்னொரு விசை கூட எல்லாரை விட ஒரு மடங்கு ஆண்டவர் உங்களை அதிகமாய் கவனம் செலுத்த போகிறார். உங்களுடைய ஆண்டவருடைய கவனம் நம்மேல் திரும்ப போகிறது, நம்முடைய குடும்பத்தின் மேல் திரும்ப போகிறது, நம்முடைய பிள்ளைகள் மேல் திரும்ப போகிறது, நம்முடைய ஊழியத்தில் திரும்ப போகிறது, நம்முடைய வருமானத்தில் திரும்ப போகிறது, நம்முடைய வேலையில கர்த்தருடைய கேர் இன்னும் அதிகமாய் திரும்ப போகிறது. ஆமென் சொல்லுங்கள். மற்ற எல்லாரை பார்க்கலும் கர்த்தர் விசேஷமாய் நம்மை பார்க்க போகிறார். இன்னைக்கு 3 காரியத்தை ஆண்டவர் நம்மோடு பேசினார். பட்டு போன விருட்சத்தை திரும்பவும் நான் என்ன பண்ணுவேன்னா தழைக்க பண்ணுவேன். தழைக்க பண்றதுடைய நம்பர் 1, முதலாவதாக கர்த்தர் பட்டு போன விருட்சத்தை தழைக்க பண்ணினாரானால் எல்லா மரத்தை விட சிறப்பான மரமாய் வளர்ந்து, பெரிய மரமாய் வளர்ந்து, அந்த காட்டில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் பிழைக்கிற அளவிற்கு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்பர் 2, இரண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் தழைக்க பண்ணின ஒரு மரம் அது பாராட்டை பெறுகிற மரமாய் மாறும். நான் நம்புற ஆண்டவர் நம்மை பாராட்டை பெறுகிறவர்களாய், அநேகருடைய சாட்சிக்குரியவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றப் போகிறார். கர்த்தர் நம்மை எல்லா இடங்களிலும் சாட்சியாய் நிறுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்பர் 3, மூன்றாவதாக பட்டு போன ஒரு விருட்சத்திற்கு திரும்ப ஆண்டவர் உயிர் கொடுப்பாரானால் அதற்கு ஒரு ஸ்பெஷல் கேர் ஆண்டவர் எடுக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் இனி இந்த மாதத்துல ஆண்டவர் ஒரு ஸ்பெஷல் கேர் கர்த்தர் எடுக்க போறார். எனக்கு தெரியும், ஆண்டவர் அப்படி எடுத்ததுனால தான் நான் இன்னைக்கு ஜீவனோட இருக்கிறேன். எல்லாரை போல அல்ல, கர்த்தர் என்ன பண்ணார், எல்லாரை விட அதிகமாய் சோதனை அனுபவிச்சனால எல்லாரை விட அதிகமாக என்னை தாங்கினார், என்னை சுமந்தார். நான் நம்புறேன், உங்களை தட்டி கொடுக்கிறதோ, உங்களை இல்லைன்னா உங்களுக்கு உதவி செய்கிறதற்கோ யாருமே இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. எங்கன்னா என்னை கேர் எடுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. உங்களை ஒரு படி அதிகமாய் கேர் எடுக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க பாதி வலி அவர் சுமக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். நீங்களுடைய தோள் வலிக்கும் போது அவர் சுமக்கிறார். உன் கால் வலிக்கும் போது அவர் உங்களை தூக்கி சுமக்கிறார். அவர் இதுவரையிலும் தூக்கி சுமந்துதான் வந்தார். இந்த மாதத்திலும் வாக்கு கொடுக்கிறார், இனிமேலும் நான் உன்னை தூக்கி சுமக்குவேன். அந்த முட்கள் உன் காலிலே பட போவது இல்லை, அந்த வேதனையிலே நடக்க போவது இல்லை. அக்னியில் நடக்கும் போது கர்த்தரே அக்னி நடுவில் இருக்க போகிறார். தண்ணீரை நீ கடக்கும் போது அந்த தண்ணீரிலே கர்த்தர் உன் கூட இருக்க போகிறார். அது உன் மேலிலே பற்றுவதே இல்லை. நம்புறீங்களா? நான் விசுவாசிக்கிறேன். பட்டு போன விருட்சத்தை திரும்ப ஒரு 10 டைம் சொல்லிட்டே அப்படி எந்திரிங்க. ஹalleluya, thank you Jesus. பட்டு போன விருட்சத்தை அவர் மீண்டும் தழைக்க பண்ணுகிறார். ஹalleluya. பட்டு போன அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் தழைக்க போகிறார். இல்லை, இந்த மரத்திற்கு ஜீவன் வரும், இந்த தேவ பிள்ளைக்கு ஜீவன் வரும், உன் குடும்பத்திற்கு ஜீவன் வரும். ஹalleluya. இனி எடுக்க முடியாது, இனி யாராலும் எடுக்க முடியாது. இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை செய்வேன். பட்டு போன விருட்சத்தை திரும்பவும் தழைக்க பண்ணுகிற கர்த்தர் அவர். ஹalleluya. மீண்டும் கர்த்தர் ஒரு உதவி கரம் நீட்டுகிறார். மீண்டும் கர்த்தர் ஒரு உயர்வை கொடுக்கிறார். ஹalleluya. மீண்டும் பட்டு போன உன்னுடைய வாழ்க்கை திரும்ப துளிர்க்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பட்டு போன உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் உங்களுடைய பிள்ளை வாழ்க்கை துளிர்க்கும் என்று ஆவியானவர் வாக்கு கொடுக்கிறார். நம்புகிறவர்கள் ஆமென். ஹalleluya, ஹalleluya, thank you Jesus. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதத்திலே சாராளை குறித்து வேதம் சொல்கிறது, அவர்களுடைய கர்ப்பம் என்ன செய்தாமோ செத்து போயிருச்சு. அவருடைய கர்ப்பம் செத்து போயிருச்சு அப்படின்னா பினிஷ்ட். மனுஷனுடைய புத்திக்கு அது இனி நடக்காது. அவன் எல்லாம் நோ ட்ரீட்மெண்ட், இனி ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்க முடியாது. சில சொல்லுவாங்கல்ல, இனி ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க மாற்றப்பட்டாங்க. சாராள் அப்படிதான் மாற்றப்பட்டாங்க. இனி உனக்கு ட்ரீட்மெண்ட் கூட இல்லப்பா, ட்ரீட்மெண்ட் பார்த்தாலாவது சரி ஏதோ ஒன்று சொல்லலாம், அது கூட இனி உனக்கு இல்லை, எனக்கு முடிஞ்சிருச்சு, இனி உன்னுடைய வயிற்றுல குழந்தை பிறக்காது, அது கற்பம் செத்து போயிருச்சு. ஆனா வேதம் சொல்லுது, மரித்து போன அந்த கற்பத்திற்கு திரும்ப என்னுடைய ஆண்டவர் உயிர் கொடுத்தாரா இல்லையா? செத்து போன அந்த கற்பத்திற்கு கர்த்தர் உயிர் கொடுத்து ஒரு அழகான ஈசாக்க கர்த்தர் பிறக்க பண்ணி இன்றைக்கு வரைக்கும் அந்த சந்ததியை கர்த்தர் நிலைநிறுத்துறது உண்மையானால் பட்டு போன உங்க வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் ஓ ஹalleluya உயிர் கொடுக்க மாட்டாரா? உன் வாழ்க்கையை உயிர் கொடுக்க மாட்டாரா? உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு கர்த்தர் உயிர் கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் கொடுப்பார். நிச்சயம் உயிர் வரும். நிச்சயம் பட்டு போன விருட்சத்தை கர்த்தர் மீண்டும் தழைக்க பண்ணுவார். ஓ சாராய்க்கு செய்த கர்த்தர் உங்களுக்கு செய்வார், உங்களுக்கு செய்வார். அது கர்த்தரால் மட்டுமே ஆகும், அது அவரால் மட்டுமே முடியும். அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுகிறவர் அவர்தான். ஆமென் சொல்லுங்கள். அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குது, அது அவருக்கு ஒரு ஆச்சரியமே இல்லை. ஆமென். கவனிங்க, வெறும் ஒரு பிடி மண்ணை எடுத்து, ஒரு பிடி மண்ணை எடுத்து அந்த மண்ணுனால ஒரு உயிரை உண்டு பண்ணாரு. செத்து போன மண்ணை எடுத்து ஜீவனை கொடுத்தாருல, அவருடைய நாசியின் சுவாசத்தை ஊற்றி ஜீவனை கொடுத்தாருல. என் ஆண்டவரிடத்துல இருக்கிற ஒரு பெரிய வல்லமை என்ன அப்படின்னா, அவர் உயிர் கொடுக்கிறவர். அவர் என்ன பண்றவர்? உயிர் கொடுக்கிறவர். எல்லாத்துக்கும் அவர் என்ன பண்ணுவார்னா உயிர் கொடுக்கிறவர், உயிர் கொடுக்கிறவர். நான் சொல்றேன், இன்னைக்கு வீட்டுக்கு போனதுல இருந்து, இல்லைன்னா நீங்க வீட்டுல இருந்து இந்த வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது இந்த மந்த முழுக்க என்ன ஜெபிக்கணும் அப்படின்னா, என்ன கர்த்தர் என்ன பண்ணுவார்னா தழைக்க பண்ணுவார். எப்படி தழைக்க பண்ணுவாராமா? நம்பர் 1, ஃபர்ஸ்ட் எல்லாரை விட மேன்மையாய். நம்பர் 2, ரெண்டாவது பாராட்டை பெறுகிற அளவிற்கு. நம்பர் 3, எக்ஸ்ட்ரா என் மேல புதிய ஒரு கேர் எடுக்கிற அளவுக்கு கர்த்தர் என்னை நடத்த போறார். ஆமென் சொல்லுவோம். கையை மேல உயர்த்தி நன்றி ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. இந்த மாதத்தில் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என் குடும்பத்தில் நடக்க போவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து. ஹல்லேலூயா. நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே. ஹல்லேலூயா. கடந்ததை நினைத்து நம்ம ஏன் கலங்கணும்? நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது வனாந்திரத்திலே வழி, அவாந்திர வழியில நான் ஆறுகளை உண்டு பண்ணுவேன். ஓ, இனி அந்த பட்டு போன அனுபவம் நமக்கு இருக்க போவது இல்லை. கர்த்தர் தழைக்க பண்ண போகிறார். இந்த மாதமே அதனுடைய காரியம் ஆரம்பமாகிறது. நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். ஒரு மரம் பட்டு போய் கிடக்கிறது, ஆனால் அந்த மரம் இப்பொழுது ஹல்லேலூயா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் அப்படியே துளிர்த்து துளிர்த்து நிறைய பேருடைய கண்கள் பார்க்கிறது. இதுக்கு யாரு தண்ணி ஊத்துனா? அதுக்கு மழை அடிச்சிருச்சு. மழை அதன் மேல நனைது, பரிசுத்த ஆவியானுடைய மழை அதன் மேல நனைது, கர்த்தர் அனுப்புகிற மழை அதன் மேல நனைது. நனையும் போது அந்த விருட்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்கிறது. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றி. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ கரங்களை மாலை தட்டி பாடுவோம். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், ஓ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒரு நாளும் விட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். மகளே, பட்டு போன உன்னுடைய குடும்பத்தை கர்த்தர் தழைக்க பண்ணுவேன்னு வாக்கு கொடுக்கிறேன். என் வாழ்க்கை பட்டு போயிருச்சு பாஸ்டர், என் வாழ்க்கை பட்டு போயிருச்சு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையாவது வளருமா? என் பிள்ளையாவது வளருவானா? என் குடும்பத்தை தழைக்க பண்ண யாரால முடியும்? சர்வ வல்லவராகிய கர்த்தர், மகா தேவனாகிய கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார். பட்டு போன உன் விருட்சத்தை திரும்ப நான் தழைக்க பண்ணுவேன். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். ஓ என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். என் கண்ணீர் துடைக்கிறார், உங்கள் கண்ணீர் துடை. இப்ப கைய மேல தட்டி கலங்கிடவே வேண்டாம். இயேசுவே, இயேசுப்பா, இயேசுவே, இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், வாரும், வாரும். பட்டு போன என் மகளுடைய வாழ்க்கை இப்ப துளிர்க்கட்டும்பா. அவங்க அம்மா பட்டு போயிட்டாங்க, அவங்க அப்பா பட்டு போயிட்டாங்க, ஆனா என் பிள்ளைங்க பட்டு போக கூடாது. உங்க வார்த்தை உண்மையானதானால், உங்க வார்த்தை உண்மையானதானால் இப்பவே இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், இந்த வார்த்தையை நிறைவேற்ற வாரும், வாரும், வாரும். பட்டு போன என் மகளுடைய வாழ்க்கை இப்ப துளிர்க்கட்டும்பா. அவங்க அம்மா பட்டு போயிட்டாங்க, அவங்க அப்பா பட்டு போயிட்டாங்க, ஆனா என் பிள்ளைங்க பட்டு போக கூடாது. உங்க வார்த்தை உண்மையானதானால், உங்க வார்த்தை உண்மையானதானால் இப்பவே இப்பவே பட்டு போன அநேகருடைய வாழ்க்கை துளிர்க்கட்டும். இந்த மாதம், இந்த மாதம், இந்த மாதம் ஹல்லேலூயா. அதை பார்க்கணும்ப்பா, எங்க கண்கள் காணணும் ஆண்டவரே. அது வளருது. ஓ ஹல்லேலூயா. அது முளை விடுகிறது, அது கிளைகள் விடுகிறது, அது ஒரு பெரிய மரமாய் வளர்கிறது. ரம்தானா ஷௌகோ ரப்பதலா லிப்கரப்தனோ லிப்தனேர ஷௌக்கரோ தரபர ஷேகலரப. அபிஷேகத்தினுடைய நதி, வல்லமையினுடைய நதி, ஓ பாய்ந்து பாய்ந்து நதியாய் நதியாய் நதியாய். ரம்தனர ஷௌகோரபர லிக்கத்தனரே லம்தனரோ லரபௌஷே. இப்போ அபிஷேக நதி, அபிஷேக மழை அந்த பட்டு போன அந்த மனுஷன் மேல, அந்த மகள் மேல, அந்த மனுஷன் மேல விழட்டும். ஓ இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைங்க மேல விழட்டும், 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 விழட்டும். அபிஷேக நதி, அபிஷேக நதி, அபிஷேக நதி. ரத்தலம் கனரோத்தனரம சௌரோத்தல பெரேத்தனரோலோ லித்தனரேலம் தனனோரோத்தல பௌஷேகரம லித்தரலேலம் தனோரோரோரோ. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி.
நான் பட்டு போன விருட்சத்தை திரும்பவும் தழைக்க பண்ணும். அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எல்லாருக்காகவும் நான் திறப்பில் நிற்கிறேன். மாதம் உங்க பிள்ளைகளுக்கு ரொம்ப வெற்றியா மாறணும் ஆண்டவரே. நிறைய பேருடைய கண்ணீர் நான் பார்க்கிறப்பா. என் வாழ்க்கை மீண்டும் என் வாழ்க்கை துளிர்க்காது, அவ்வளவுதான், முடிச்சிட்டு. நிறைய பேருடைய இருதயத்தில் அப்படிதான் ஒரு குமுறல் வந்துட்டே இருக்குது. மகளே நீதான், மகனே நீதான், என் வாழ்க்கை தான் ஒன்றும் இல்லாம போச்சு பாஸ்டர், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையாவது நல்லா வந்தா பரவாயில்ல. இல்ல, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் பிள்ளைய துளிர்க்க பண்ணும்போது உன் வாழ்க்கை துளிர்க்கும், உன் வாழ்க்கை துளிர்க்கும். ஆண்டவர் துளிர்க்க பண்ணதுல பெஸ்டான தெய்வம். வேதம் சொல்லுது, ஒரு கன்ஃபியூஸான ஒரு சூழ்நிலையில, யார தலைவர்னு தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில ரெண்டு பேருடைய கோலை கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு போய் வைக்க சொல்றாங்க. அது காஞ்சு போனது, அது திரும்ப துளிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது பல நாட்கள் ஆகி போட்டது, காஞ்சு போய், அது பட்டு போய் ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஆனா தேவ சமூகத்துல அந்த கோல் மீண்டும் துளிர்த்தது. ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. நான் நம்புறேன், வருகிற 21 நாள் ஜெபத்துல கர்த்தர் அவருடைய சமூகத்துல உன்னை கொண்டு போய் வைப்பாரு. அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க இருப்பீங்க, அவருடைய மகிமைக்குள்ள இருப்பீங்க. உங்களுடைய கோல், ஆரோனுடைய கோல் துளிர்த்தது போல கர்த்தர் சமூகத்துல பட்டு போன உன்னுடைய கோல் திரும்பவும் துளிர்க்கும், மீண்டும் துளிர்க்கும். அதனால இந்த மாசம் விடாதீங்க, கர்த்தரை விடாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவரே உங்க பிள்ளைகளுக்காக மனதார நான் ஜெபிக்கிறேன்.